ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீ நீவி ஸ்டடீஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம 2ஆம் வகுப்புலேருந்து ஆத்திசூடி பகுதியை தான் பார்க்க போகிறோம். அது எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா வித்தை விரும்பு. வித்தை விரும்புனா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கலைகள் இருக்கும் இல்லையா? அந்த கலைகளை வந்து விரும்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும். அந்த திறமை மூலமாக பல கலைகள் இருக்கும். அந்த பல கலைகளை வந்து அவங்க செய்யும்போது நம்ம விரும்பி பார்ப்போம் இல்லையா? அதுதான் வித்தை விரும்பு அப்படிங்கிற பகுதி. இந்த படத்தை பாருங்கள். அடுத்து வந்து வேடிக்கை பார்த்தவர்களோட பேச்சுக்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் குட்டீஸ். அவர்கள் நடனம் ஆடும்போது எனக்கு ஆடத் தோன்றியது. ஒரு பெண் என்ன சொல்கிறான்னா, அவர்கள் நடனம் ஆடும்போது எனக்கும் ஆடத் தோன்றியது அப்படின்னு சொல்கிறா. ஒரு பையன் சொல்கிறான், எவ்வளவு வேகமாக சிலம்பம் சுற்றினார்கள் அப்படின்னு சொல்கிறான். அவங்க வந்து ரொம்ப வேகமாக சிலம்பம் சுற்றி இருக்காங்க, அதை தான் அவன் சொல்லியிருக்கான். நடிப்பு போன்றே தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தன் சொல்லியிருக்கான். இன்னொருத்தன் என்ன சொல்லியிருக்கான், அவங்க பண்ணினது எல்லாமே உண்மையாகவே தெரிஞ்சிச்சு, ஆனால் அவங்க பண்ணது நடிப்பு மாதிரியே தெரியலை அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே ஒரு பொண்ணு சொல்லுது, அருமையான நாடகம் அப்படின்னு சொல்லுது. அருமையான நாடகமாக இருந்துச்சாம். அந்த அக்கா பாடிய பாடல் இன்னும் என் காதில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்கிறா. அந்த பொண்ணு என்ன சொல்கிறா, அந்த அக்கா பாடின பாடல் வந்து எனக்கு வந்து என் காதில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது, ரொம்ப இனிமையாக இருந்தது அப்படின்னு சொல்கிறா. நமக்கு அப்புறம் வந்து என்னை மிகவும் கவர்ந்தது அந்த திரையில் வரைந்திருந்த ஓவியங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் சொல்கிறான். ஒரு பையன் என்ன சொல்கிறான், அங்கே அந்த திரையில் வந்து வரைஞ்சிருந்தாங்க இல்லையா ஓவியம், அது வந்து எனக்கு ரொம்பவும் மிகவும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்கிறான். நமக்கு பிடித்தவற்றை நாமும் கற்றுக்கொள்வோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து பேசிக்கிறாங்க. எல்லா சில்ட்ரன்ஸும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, எல்லா குட்டீஸும் நமக்கு பிடித்தவற்றை நாமும் கற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு பேர் தான் வித்தை விரும்பு. ஆத்திசூடி பகுதியில் நம்ம பார்த்தது வித்தை விரும்பு. அவ்வளோதான் குட்டீஸ், இந்த வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் குட்டீஸ். பாய் குட்டீஸ்.